வணக்கம் ஐயா. என் பேர் சுப்புலட்சுமி. நான் கடலூர் மாவட்டத்துலேருந்து பேசுகிறேன். என் மாப்பிள்ளை வந்து குடிக்க அடிமை ஐயா. நான் வந்து உங்கள் மருந்து வாங்கி கொடுத்த பிறகு அவர் இப்போ குடியிலேருந்து மீண்டு வந்திருக்காரு ஐயா. என்னென்னா, என் வீட்டுக்காரர் வந்து குடிக்கு நல்ல அடிமை. அவர் வந்து குடிச்சு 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 அவர் உடம்பு கெடுத்துக்கிட்டார். அவருக்கு இப்போ இடையில வந்து கொஞ்சம் பிரச்சனையெல்லாம் வந்துட்டு, குடிக்கிறது மட்டும் இல்லாமல் எங்களையும் போட்டு நல்லா கஷ்டப்படுத்துவாங்க. என்ன என்னோட குழந்தைங்களாம் நல்லா அடிப்பாங்க, ரொம்ப துன்புறுத்துவாங்க. வேலைக்கு போவாங்க, நல்லா குடிச்சிட்டு வருவாங்க. நாங்கள் வந்து எவ்வளோதான் அவங்களுக்கு சொல்லி கொடுத்தாலுமே அவங்க வந்து அந்த குடியை விடுறது மாதிரியே தெரில ஐயா. அப்போ எனக்கு என்ன செய்யணும்னு தெரில. நான் அப்போ போதை மறுவாழ்வு மையம் அதுலேயும் கொண்டு நான் அவரை கொண்டு நான் ஒப்படைச்சேன் ஐயா. அங்கே வந்து இருந்தாங்க, ஒரு 1.5 வருஷம் இருந்தாங்க. இருந்து வெளியே வந்த பிறகும் அந்த குடியை மறக்கலை ஐயா. மறுபடியும் நல்லா குடிக்க ஆரம்பித்தாங்க. அப்போ குடிச்சு அவங்களுக்கு வந்து கொஞ்சம் உடம்பு சரியில்லாமல் வந்துருச்சு. நான் அப்போ என்ன செய்ய தெரியாம நான் ஹாஸ்பிட்டலில் கொண்டு அட்மிட் போட்டிருந்தேன் அவங்கள. அப்புறம் அங்கே கொண்டு போட்ட பிறகு என்னென்னா, கொஞ்சம் குணமாகி வெளியே வந்துட்டாங்க. வந்த பிறகு என்ன சொன்னாங்கன்னா, அவங்களே என்கிட்ட சொல்லிட்டாங்க, நான் வந்து இதுக்கு மேலே குடிச்சா நான் வந்து செத்துருவேன் போலன்னு எனக்கு பயமா இருக்கு, என்னை எப்படியாவது காப்பாத்து அப்படின்னு சொல்லி என்கிட்ட கேட்டாங்க ஐயா. ஏன்னா வந்து அவர் குடியினால என் குடும்பம் சீரழிஞ்சு, என் பிள்ளைங்களென்னால் ஒழுங்கா பார்க்க முடியலை. ஏன்னா இவர் குடிச்சிட்டு என்ன அடிப்பாங்க, என் குழந்தைங்கள அடிப்பாங்க, எனக்கு என்ன செய்யுதுக்குன்னே தெரியல ஐயா. அதெல்லாம் என்ன பண்ணேன்னா, சரி அப்போ வந்து சரி குடியை நிப்பாட்டுறதுக்கு நம்ம ஏதாவது மெடிசன் வாங்கி கொடுக்கலாம் அப்படின்ட்டு நான் வந்து யூடியூப்ல நான் தேடி பார்த்தேன். அப்போ யூடியூப்ல நான் வந்து இது பண்ணி பார்க்கும்போது Herbocure அதில் போய் நான் வந்து போனேன். போகும்போது குடிக்கிறவங்களுக்கு குடியை நிறுத்த வந்து மருந்து கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லி போட்டிருந்தாங்க. நான் அப்போ என்ன பண்ணேன், சரி நம்ம வந்து கொடுத்து பார்ப்போம், நம்ம எவ்வளவோ நம்ம வந்து ட்ரை பண்ணியாச்சு, நம்ம இதையும் வந்து நம்ம கொஞ்சம் கொடுத்து பார்ப்போம் அப்படின்ட்டு நான் என்ன பண்ணேன்னா, ஃபோன் பண்ணி நான் வந்து கேட்டிருந்தேன். அப்போ இப்படி என் வீட்டுக்கிட்ட நல்லா குடிக்கிறாரு, ரொம்ப வருஷமாக குடிச்சு இப்படி நோயெல்லாம் வந்திருக்கு இவருக்கு, என்னை காப்பாற்றுங்க அப்படின்னு வந்து என்கிட்ட கேட்குறாரு, நான் என்ன பண்ணதுக்கு ஐயா அப்படின்னு நான் வந்து கேட்டிருந்தேன். அப்போ அவங்க என்ன சொன்னாங்கன்னா, ஏம்மா நான் கொடுக்குற மெடிசனை நீ கொடுத்து பாரு, ஏன்னா வந்து இதில் கெமிக்கலோ எதுவுமே கிடையாது, எல்லாமே ஆயுர்வேதிக், எல்லாமே ஆயுர்வேதிக்கு மூலிகையும் தாவரங்களும் தான் வச்சு நாங்கள் வந்து மெடிசன் பண்ணுறோம் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. சரி அந்தால நம்ம அப்படி கொடுத்து பார்ப்போம் அப்படின்ட்டு நான் என்ன பண்ணேன்னா, சரி சார் எனக்கு வந்து மருந்து கொடுங்க அப்படின்னு நான் சொன்னேன். அப்போ அவங்க என்ன பண்ணாங்கன்னா, 3 நாளில் கொரியரில் வந்துடும். எனக்கு 3 நாளில் கொரியரில் என் வீட்டுக்கே வந்துட்டு. வந்த பிறகு நான் என்ன பண்ணேன்னா, அந்த மருந்து வந்து அவருக்கு கொடுத்தேன். கொடுத்து கொஞ்ச நாள் அப்படின்னா அவர் மனசார வாங்கி சாப்பிட்டாங்க.
வாங்கி சாப்பிட்டு கொஞ்ச நாளில் என்னென்னா அவர் கொஞ்சம் நோயெல்லாம் குடிச்சு கொஞ்சம் நோயெல்லாம் அப்படின்னா நல்லா குடல் நல்லா காந்துறது, சாப்பிட முடியாது, தொண்டை நல்லா எரியிறது, அப்புறம் வந்து கொஞ்சம் உடல் நடுக்கம் இப்படிலாம் இருந்துச்சு. அப்புறம் வேலைக்கு போகிற இடத்துல வந்து எனக்கு தலை சுற்றுது, ரொம்ப கஷ்டமாக இருக்குது, எனக்கு வந்து எதுவுமே பண்ண முடியல, உடம்பு ரொம்ப வீக்காக இருக்குது இப்படிலாம் சொல்லுவாங்க. அதெல்லாம் கிளியர் ஆயிருச்சு. நல்லா சாப்பிட்றாங்க, நல்லா ஹெல்த்தியாக இருக்காங்க. இந்த மெடிசன் எடுத்த பிறகு அவருக்குள்ளே நிறைய மாற்றங்கள் இருந்தாங்க. அப்புறம் எங்கள் வீட்டில் நாங்கள் சந்தோஷமாக இருக்கோம். ஏன்னா வந்து அவங்க குடிக்க மாட்டாங்க, நேரத்துக்கு வீட்டுக்கு வந்துடுவாங்க, நல்லா சாப்பிடுவாங்க, நல்லா ஹெல்த்தியான ஆகாரங்கள் வாங்கி கொடுப்பாங்க. இந்த மெடிசன் வந்து கொடுக்க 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 அவங்களுக்குள்ள அவங்களே மாற்றம் பார்க்க ஆரம்பித்தாங்க. நாங்களும் நல்லா மாற்றம் பார்க்க ஆரம்பித்தோம். இந்த மெடிசனில் கூடுதல் வந்து அல்சர் நல்லா கிளியராக போயிடுச்சு. குடல் புண்ணு இல்லை அவங்களுக்கு. ஏன்னா அல்சர் மாதிரி தான் வந்துச்சு அவங்களுக்கு. அதை குடிச்சு குடிச்சு நல்லா குடல்லாம் நல்லா வெந்து அந்த மாதிரி தான் இருந்துச்சு. இப்போ அதெல்லாம் அவங்க நல்லா புண்ணெல்லாம் வயிற்றுல புண்ணெல்லாம் ஆறிடுச்சு. குடிக்கிற மனமே இல்லை ஐயா. உங்கள் மருந்து கொடுத்த பிறகு இப்போ குடிக்கவே இல்லை அவங்க. அவங்க குடியை விட்டு போய் நாங்கள் சந்தோஷமா இப்போ சுத்தமாக குடிக்கிறதே இல்லை, குடியை மறந்துட்டாங்க அவங்க. இப்போ வந்து உடம்பு நல்லா சரியாயிருச்சு. நாங்களும் இப்போ ரொம்ப சந்தோஷமா இருக்கோம். எங்கள் குடும்பம் சந்தோஷமா இருக்குன்னா அதுக்கு நீங்கள் கொடுத்த அந்த மெடிசன் தான் ஐயா காரணம். உங்களுக்கு ரொம்ப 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 நன்றி ஐயா. ஏன்னா இது வந்து குடிக்கிறவங்க குடியால் குடும்பம் ரொம்ப கஷ்டப்படுது. குடிச்சு குடிச்சு குடும்பம் ரொம்ப சீரழியுது. இனி இந்த மெடிசன் வாங்கி எங்களை மாதிரி குடிக்கிறவங்களுக்கு கொடுத்து அவங்க குடியிலிருந்து விடுபடணும், விடுபட்டு அவங்க நல்லா இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் ஐயா நான் இந்த பதிவை நான் போட்டேன். ரொம்ப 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 நன்றி ஐயா. இன்றைக்கி நாங்கள் சந்தோஷமாக இருக்கோம்னா அது நீங்கள் கொடுத்த அந்த மெடிசனால தான் ஐயா. நான் என் வீட்டுக்காரர் கொடுத்தேன், இப்போ குடி நிப்பாட்டாங்க, எந்த நோயிலேருந்து விடுபட்டாங்க, நல்லா சாப்பிட்றாங்க, நல்லா ஹெல்த்தியாக இருக்காங்க, நல்லா வேலைக்கு போகிறாங்க. இப்போ நாங்கள் ரொம்ப சந்தோஷமாக இருக்கோம் ஐயா. ரொம்ப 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 நன்றி ஐயா.